Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, தை மாதம் 28ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவனை தரிசிப்பவர்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தியானம். ஒரு ஊரிலே திருமணமாகிய இளம் தம்பதிகள் ஒருவரை ஒருவர் நேசித்து விட்டு கொடுத்து கணவன் மனைவியாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். ஆண்டுகள் கடந்து சென்றபோது சில நேரங்களிலே ஒரு சில காரியங்களிலே கருத்து முரண்பாடுகள் அவ்வப்போது ஏற்பட்டது. அந்த வேளைகளிலே அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் அறியும் அறிவிலே வளர்ந்து வரும்படிக்கு தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியதாயிருந்தது. ஆனால் தங்கள் விவாகத்தை குறித்து எந்த சந்தேகமோ மாற்று கருத்தோ அவர்கள் மனதிலே எழுந்ததில்லை. கடந்து வந்ததோ பாதி வழி, இன்னும் அநேக ஆண்டுகள் ஒன்றாக வாழ வேண்டும். இந்த உலகிலே அவர்கள் பல சவால்களை எதிர்நோக்க வேண்டி இருக்கலாம். ஆனால் அவர்கள் மத்தியிலே கணவன் மனைவி என்ற உறவிலே சுத்தம் இருந்தது. அந்த உறவிலே மாயை இருந்ததில்லை. ஒளிவு மறைவான வாழ்க்கை அவர்கள் மத்தியிலே இல்லை. கிறிஸ்து இயேசுவின் மணவாட்டியாக அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகளே, தேவ ஊழியராகிய பவுல் தாமே, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று கொரிந்து சபையில் உள்ளவர்களுக்கு கூறியிருக்கின்றார். அதாவது, ஒரு விசுவாசியினுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அந்த விசுவாசிக்கும் தேவனாகிய கர்த்தருக்கும் இடையிலே ஒரு மூன்றாம் நபர் அல்லது பொருள் வரும்போது அந்த உறவு மாசுபட்டு போய்விடுகின்றது. விபச்சாரத்துக்கொத்த விக்கிரக ஆராதனை அந்த உறவிலே உண்டாகின்றது. அந்த விசுவாசியின் வாழ்விலே விசுவாசி என்னும் சொல் அர்த்தமற்றதாக மாறிப்போய் விடுகின்றது. கற்புள்ள மணவாட்டி என்ற பதம் மாசுபட்டு போய்விடுகின்றது. முழு இருதயத்தோடு தேவனை சேவிக்க முடியாது போய்விடுகின்றது. அந்த இருதயத்திலே சுத்தம் இல்லை. எனவே மாயையை உங்களை விட்டு அகற்றுங்கள். சத்தியத்திலே நிலைத்திருங்கள். அழிந்து போகின்ற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்பட்டு சுத்தமாக்கப்படுவது போல நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டு நம் சிந்தையும் இருதயமும் சுத்தமாக்கப்படும். இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் தற்பொழுது தங்கள் விசுவாச கண்களினாலே தேவனை தரிசிக்கின்றார்கள். அவர் வெளிப்படும் போது நாமும் மறுரூபம் அடைந்து என்றென்றுமாய் அவரை முகமுகமாக தரிசிப்போம். ஜெபம் செய்வோம்.
பரலோகதேவனே, எனக்கும் உமக்கும் இடையிலே எந்தொரு விக்கிரகமும் வந்து மாயை பண்ணாதபடிக்கு உமக்கு முன்பாக எப்போதும் உத்தமனாய் நடந்து மனதார சத்தியத்தை பேச கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.